ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi upcoming promo வராமல் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஷெடியூலில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எஸ், நேற்றே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பட் டைம் பத்தல. ஸோ இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் தேர்ட் அன்னைக்கு வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. பட் அன்னைக்கு சுவாமி அவர்கள் ஜாயின் ஆகலை. அன்னைக்கு தான் கங்கா அண்ட் காவேரியோடைய சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ளூ கலர் அண்ட் நம்ம காவேரி வந்து ப்ரௌன் கலர் காஸ்டியூம், அந்த ஒரே காஸ்டியூம்ல ஷூட் பண்ணது தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணி நேற்றுக்கு பொழுது வெடிஞ்ச மாதிரி காமிச்சிட்டாங்க. அதே சேம் டே நம்ம குமரன், கங்கா, நர்மதா இருக்க மாதிரி அவங்க வீட்டில் இருக்க ஒரு சீனுமே ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வந்துட்டு இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை. அண்ட் டிசம்பர் ஃபோர்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஜாயின் ஆனாங்க. அண்ட் சுவாமி, தாத்தா, அப்புறம் குமரன் இவங்க மூணு பேரும் இருக்க பிக்சர், ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அண்ட் டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு வந்து நம்ம காவேரி ஸ்கை ப்ளூ கலர் சாரியில் ஷூட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த எபிசோடோடைய ஃபர்ஸ்ட், அதாவது அந்த காஸ்டியூம்ல ஃபர்ஸ்ட் எபிசோட் இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு, ஸ்கை ப்ளூ கலர் அந்த சாரி காஸ்டியூம்ல. அண்ட் குமரனுடைய அந்த கொடைக்கானல் ஹவுஸை வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ கொடைக்கானலை நமக்கு காமிக்க போறது கிடையாது, அதை தான் வந்து ஆஃபீஸாக காட்ட போறாங்க போல. ஏன்னா அன்னைக்கு காவேரி அதே ஸ்கை ப்ளூ கலர் காஸ்டியூம்ல ஆஃபீஸ் லொகேஷன்ல அந்த இடத்துல தான் இருந்தாங்க. அண்ட் அதே சேம் டே சேம் லொகேஷன்ல ஸ்ரீனியுமே பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு அதே இடத்துல விஜய்க்குமே வந்து ஷூட் போயிருக்கு. ஸோ விஜயும் காவேரிக்கும் சேம் லொகேஷன்ல ஷூட் போச்சு. பட் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்களா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. அதுக்கான பதில் வந்து நாளைக்கு கிடைக்கும். ஏன் இந்த டவுட், மீட் பண்றாங்களா இல்லையா? ஏன்னா சேம் பிளேஸ்ல வந்து ஷூட் போச்சு. எப்படியும் விஜய் வந்துட்டு இப்போ ரெஃப்ரெஷ் ஆகி அங்கே போக போறாரு ஆஃபீஸ்க்கு. பட் அவர் போகும்போது அங்கே காவேரி இருப்பாங்களான்றது நமக்கு வந்து தெரியல. ஏன்னா காவேரி வந்து அதே காஸ்டியூம்ல கங்காவுடைய டெய்லரிங் ஷாப்லயுமே இருந்திருக்காங்க. அங்கிருந்து லைவ் கூட வந்து நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு இவ்வளோ பிக்சர்ஸ் தான் வந்துட்டு ஷேர் ஆச்சு. ஸோ அதே சேம் காஸ்டியூம்ல காவேரி வந்து கங்காவுடைய டெய்லரிங் ஷாப்ல இருக்காங்கன்றதுனால தான் நமக்கு டவுட் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கு, விஜயும் காவேரியும் மீட் பண்ணுவாங்களான்னு சொல்லி. அண்ட் அன்னைக்கு வந்து விஜய் அண்ட் குமரன் இருக்க ரீல் ஷேர் ஆச்சு. அது வந்து பழைய ரீல்ஸ் தான் அன்னைக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் டிசம்பர் செவன்த் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சீன்ஸ் மட்டும் தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. பட் அதை வந்து நமக்கு ஃபர்ஸ்டாவே வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம சகலைகள் மூணு பேரும் சேர்ந்து இருக்க அந்த சீக்வன்ஸ் வந்து ஷூட் பண்ணி அது டெலிகாஸ்டும் ஆகி முடிஞ்சாச்சு. அப்புறம் வந்து டிசம்பர் எயித் வந்து அந்த அளவுக்கு எதுவுமே சீன்ஸ் ஷூட் பண்ணல. சுவாமி வந்து ஹைதராபாத் போயிருந்தாங்க ஒரு நாள் பிரேக் எடுத்து. ஈவன் வெண்ணிலாவுமே அன்னைக்கு ஒரு ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர்ஸ்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் சீன்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே டிசம்பர் நைன்த் வந்தோம்னா ஸ்ரீனி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாதிரி ஒரு பிக்சர் மார்னிங்கே ஷேர் பண்ணியிருந்தாரு. அதே சேம் டே சுவாமி அவர்கள் அந்த பர்பிள் கலர் காஸ்டியூமும் நம்ம காவேரி வந்து எல்லோ கலர் காஸ்டியூம்ல தான் அன்னைக்கு ஷூட் போச்சு. சுவாமி வந்து காரை டிரைவ் பண்ற மாதிரி, அதாவது நம்ம விஜய் வந்து காரை டிரைவ் பண்ணிட்டு சிங் பண்ணிட்டே போற மாதிரி அதை வந்து காவேரிக்கே டஃப் கொடுத்தார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஸ்டோரி எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ காவேரியும் விஜயும் சேர்ந்து கார்ல போற மாதிரி ஒரு சீன் வந்து ஷூட் பண்ணிருக்காங்க அந்த எல்லோ கலர் காஸ்டியூம்ல. அண்ட் அதே எல்லோ கலர் சுடியில காவேரிக்கும் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஷூட் இருந்துச்சு. ஏன்னா அதுவுமே வந்து ஸ்ரீனி கூட ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்களே, அது மூலமா நமக்கு தெரிய வந்துச்சு. அண்ட் அதே sky blue colour saree continuity ஷூட்டுமே அன்னைக்கு இருந்துச்சு போல. ஏன்னா வந்து அந்த டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு ஸ்கை ப்ளூ கலர் சாரி இன்னைக்கு எபிசோட்ல போட்டிருக்காங்க இல்லையா, அதே எபிசோ அதே காஸ்டியூம்ல டிசம்பர் நைன்த் அன்னைக்கு ஷூட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் பேக்ரவுண்ட் மாதிரி இருக்கு. இதை பார்த்தா ஹாஸ்பிட்டலா இல்ல ஆஃபீஸான்னு தெரியல, பட் பேக்ரவுண்ட் வந்து எனக்கு என்னமோ ஹாஸ்பிட்டல் மாதிரி தோணுது. ஸோ ஆஃபீஸ் போறாங்க, டெய்லரிங் ஷாப்க்கும் அதே காஸ்டியூம்ல போறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வெண்ணிலாவை பார்த்துட்டு வருவாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் இந்த காஸ்டியூம் மூலமா நமக்கு வந்து தெரிய தெரிய வந்திருக்கு. அண்ட் டிசம்பர் டென்த் அன்னைக்கு வந்து ஒரே ஒரு பிக்சர் தான் ஷேர் ஆச்சு. நிவின் அண்ட் அவங்க அம்மா இருக்க மாதிரி ஒரு பிக்சர். ஸோ அவங்க அம்மாவுடைய கம்பேக் இருக்கு கொஞ்ச நாள்ல வந்து அவங்க இப்போ சென்னையில இருக்க வீடோடைய லொகேஷன் தான் நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஸோ அங்க இருந்து நார்மலா ஒரு கேஷுவல் பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு தான் ரொம்ப முக்கியமான பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் ஆகியிருந்துச்சு. அதாவது நம்ம காவேரி வந்து yellow colour same yellow colour காஸ்டியூம்ல, but Vijay வந்து ஒரு கிரே கலர் மாதிரி ஒரு ஷர்ட்ல ஆஃபீஸ்ல இருந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கை ப்ளூ கலர் காஸ்டியூம் அப்போ விஜய் என்ன ஷர்ட் போட்டிருந்தாங்கன்றது நமக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் சாரி ஆஃபீஸ்க்கு போறாங்க, ஒரு ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போறாங்க. ஸோ இந்த ஸ்கை ப்ளூ ட்ரெஸ் அன்னைக்கு அவங்க பார்க்கலனாலும் எல்லோ கலர் சுடி அப்பதான் ரெண்டு பேரும் மீட் பண்ற டேவே வருமோ அப்படின்றது தான் எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா வந்து அந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரிலுமே அவங்க மீட் பண்ணாம போயிடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா அவர் ஆஃபீஸ் வரும்போது சடனாக கால் வரலாம், வெண்ணிலா உடம்பு சரியில்ல அப்படின்னு சொல்லி. ஸோ மேபி அவர் மறுபடியும் போறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதர்வைஸ் இவர் வந்து இங்க தேடி பார்க்கும்போது காவேரி வேற எங்க போயிடுறாங்க, அதுக்கு அடுத்து ஹாஸ்பிட்டல் போற மாதிரி இருக்கலாம். ஸோ அதுக்கும் மறுநாள் தான் வந்து ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிப்பாங்களோன்னு தோணுது. அண்ட் ஸ்ரீனி வந்து அன்னைக்கு அவுட்டோர்ல ரெயின் ஷூட்ல வந்து சில பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. குமரனுடைய கங்கா குமரன் கங்காவுடைய ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. அப்புறம் தான் முக்கியமான பிக்சர் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் இருக்க மாதிரி நம்ம பிரவீன் சார் வந்து ஒரு முக்கியமான பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம காவேரிக்கு வந்து நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா ப்ளீட் ஆகுற மாதிரி லைட்டா. ஸோ அது வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரும்போதோ ஒன்றும் ஆக்சிடென்ட்டா இருக்கணும், சின்ன ஆக்சிடென்ட்டா இருக்கணும், அதர்வைஸ் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் போறாங்க இல்லையா, அங்க ஏதாவது அடிபட்டிருக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஹாஸ்பிட்டல் சீன்ஸ்லாம் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க போல. இந்த காஸ்டியூம்ல பிரவீன் சார் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த காஸ்டியூம்ல தான் நிறைய சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஈவன் லாஸ்ட் டே ஷூட் வரைக்கும் அங்கதான் போகுது. ஸோ மார்னிங் அவங்க கிளம்பி எங்கேயோ போறாங்க. எனக்கு தெரிஞ்சு குமரனுடைய அந்த கதாநாயகனுடைய அந்த ஷோ இருக்கும் இல்லையா, ஸோ அதை பார்க்கறதுக்காக எல்லாருமே அந்த காஸ்டியூம்ல போறாங்க போல. வழியில ஏதேதோ ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து கடைசியா அங்க போயிட்டு ஜாயின் பண்ணிப்பாங்களோ அப்படின்னு தோணுச்சு. அண்ட் பர்டிகுலராக டிசம்பர் லெவன்த் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுடைய ஷூட்டே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு லொகேஷன்ல இருந்தா ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு வெண்ணிலா வந்து ஜாயின் ஆகிட்டாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல. அங்க காவேரி அண்ட் வெண்ணிலா இருக்க ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர், அதுவுமே ஷூட்டிங் ஸ்பாட்ல விஜய் வீட்டுல ஜாயின் ஆகியிருந்தாங்க. காவேரி வெண்ணிலா ரெண்டு பேரும் இருக்க மாதிரி ஒரு ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர் ஷேர் ஆச்சு. காவேரி கூட அழற மாதிரி போஸ்ட் கொடுத்திருந்தாங்க இல்லையா. அண்ட் அதே டே தான் விஜய் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ஷர்ட் வந்து பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னொரு காஸ்டியூம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த blue colour costume Vijay and Kaveri ரெண்டு பேருமே ப்ளூ கலர் காஸ்டியூம்ல இருக்கும்போது வெண்ணிலாவும் அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள், அதாவது எபிசோட் படி இன்னைக்கு போகுது இல்லையா, அன்னைக்கு நைட்டோ இல்லை அதுக்கு அடுத்த நாள் காலையிலயோ வெண்ணிலா வந்து விஜய் வீட்டுக்கு வந்துருவாங்க போல. ஸோ அப்படிதான் இருக்கு ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது. அடுத்ததா டிசம்பர் தேர்ட்டீன்த் அன்னைக்கு விஜய் தாத்தா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்ட் வந்து விஜய் வீட்லயே இருக்க அந்த கோவில்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். நானுமே அது வந்து ஒரு டெம்பிள் ஷூட்னு தான் நினைச்சேன். பட் நிறைய பேர் வந்து இது விஜய் வீட்டாண்டே இருக்க கோவில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா. ஸோ அங்க விஜயும் தாத்தாவும் ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போற மாதிரி ஒரு ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர் ஷேர் ஆச்சு. அண்ட் அன்னைக்கு வந்து ஒன்ஸ் அகைன் குமரன் அண்ட் கங்காவோட கண்டினியூவிட்டி ஷூட்.
டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு ஷேர் பண்ண அதே காஸ்டியூம்ல அவங்க வந்து லைவ் வந்திருந்தாங்க. ஈவன் நான் அதை ரெக்கார்ட் பண்ண உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணவே மறந்துட்டேன். ஸோ அடுத்ததாக டிசம்பர் ஃபோர்டீன்த் வெண்ணிலா வந்து ஒன்ஸ் அகைன் வேற ஒரு கலர் காஸ்டியூம்ல விஜயோட வீட்லேயே இருந்தாங்க. அதாவது பர்பிள் கலர் சுடியில இருந்தாங்க. டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு ஷேர் ஆன பிக்சர்ல ஒரு மாதிரி பிங்க் கலர் ரோஸ் கலர் மாதிரி இருந்துச்சு. அடுத்த நாள் வெண்ணிலா வந்து பர்பிள் கலர்ல இருக்காங்க. அன்னைக்கு தான் பிரவீன் சார் வந்து மெயினான பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீக்கா அப்புறம் வந்து பின்னாடி ராகினி இருக்க மாதிரி the plan is on அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன பிளான்னு சொல்லிட்டு இனிமே தான் போக போக எபிசோட்ஸ் பார்த்தா நமக்கு தெரியும். அதர்வைஸ் இந்த சண்டே வந்து ஏதாவது ஒரு ப்ரோமோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Finally December fifteenth last day of schedule. அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பெருசாக செட்டெல்லாம் போட்டு கதாநாயகன் ஷோக்கான அந்த லாஸ்ட் அந்த ஷோ இருக்கு இல்லையா, ஐ மீன் ஃபைனல் ரவுண்டில் வின் பண்ண போகிற அந்த செட் வந்து போட்டிருந்தாங்க. அதில் தான் குமரன் கலந்துட்டு டைட்டில் வின்னர் ஆக போறாரு. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் அந்த ஷோக்குமே விஜய் அண்ட் காவேரி அதே same yellow colour and purple colour காஸ்டியூம்ல தான் வராங்க. அதில் வந்து நிவினும் இருக்காரு. நிவினும் விஜயும் ஒரே கலர் காஸ்டியூம்ல இருக்காங்க. அண்ட் யமுனா அப்புறம் நம்ம நர்மதா பாப்பாலாம் இருக்காங்க. மற்றவங்களுக்கு பிக்சர் வந்து ஷேர் ஆகலை. ஸோ இவங்க மட்டும் அங்கே போயிட்டு ஜாயின் ஆகிக்கிறாங்க போல. இவங்கெல்லாம் விஜய் தான் கூப்பிட்டு போவாருன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததான் ஷூட் முடிஞ்சு நம்ம சாமி அவர்கள் அந்த க்ளீன் ஷேவ் பிக்சரை ஷேர் பண்ணி நம்ம எல்லாரும் தலையிலும் வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஸோ பார்ப்போம் அடுத்த ஷெடியூலில் அதுக்குள்ள கொஞ்சமாவது பியர்ட் வந்து நம்ம விஜய் மாதிரி தான் வருவார். விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டான மாதிரி இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனிவேஸ் கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட்ஸும் பார்த்துருப்பாரு, எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு அந்த லுக்குக்கு அப்படின்றது. ஸோ கன்ஃபார்மாக நம்மளை வந்து டிசப்பாயின்ட் பண்ண மாட்டாங்க ஹோல் டீமே. ஸோ இதுதான் இந்த ஷெடியூலோடைய அந்த தொகுப்பு நான் நினச்சது. பட் நான் நினச்சதை விடவே பெரிய லென்த்தி வீடியோவாக போயிடுச்சு. I'm really sorry. Vennila வந்து சாரி காவேரி வந்து ஸ்கை ப்ளூ கலர் சாரியில் இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த எல்லோ கலர் சுடியா இல்லை அந்த இன்னொரு ப்ளூ கலர் சுடி இருக்கு இல்லையா வெண்ணிலா கூட, ஸோ அது இருக்கு. அப்புறம் அந்த எல்லோ கலர் காஸ்டியூம் இருக்கு. அப்புறம் பிரவீன் சார் கூட அந்த பிளான் is on ஒரு சுடி. ஸோ டோட்டலாக நாலு காஸ்டியூம்ல தான் வெண்ணிலா சாரி காவேரி இந்த ஷெடியூலில் இருக்காங்க. சாரி சாரி காவேரிக்கு பதிலாக வெண்ணிலானே வாயில வந்துட்டு இருக்கு. இதை வச்சு ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது. இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சண்டே ஏதோ ஒரு பெரிய ஸ்பெஷலான promo the plan is on வந்து ஒரு பிக்சர் போட்டார் இல்லையா, அந்த ப்ரோமோ வரலாம். அதர்வைஸ் இந்த வாரமே அந்த ப்ளீடிங் பிக்சர் வரலன்னா அதை ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ப்ரோமோ அடுத்த வாரம் வரலாம் சண்டேக்கு. ஸோ அவ்வளோ நாள் இருக்க மாட்டாங்க நான் நம்புறேன். கண்டிப்பாக ப்ரொபோசல் இல்லைனாலும் அந்த ப்ளீடிங் சீன்ஸ்லாம் இந்த வாரமே வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்மளாம் நொந்து நூடுல்ஸாக இருக்கும். ஸோ பார்ப்போம் டீம் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி. இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். Because ரொம்ப லாங்காக போயிடுச்சு வீடியோ. ஸோ இந்த வீடியோ பற்றி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.